மலேசியாவில் உள்ள மலாயா பல்கலைக்கழகத்தில் இந்திய படிப்புகளுக்கான திருவள்ளுவர் இருக்கை ஏற்படுத்தப்படும். மலேசிய பிரதமர் அன்வருடன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு பிரதமர் மோடி அறிவிப்பு. மத்திய அரசின் உயர் பதவிகளை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்காக UPSC வெளியிடப்பட்ட விளம்பரம் ரத்து செய்ய மத்திய அரசு உத்தரவு. அரசியல் சாசன சட்டமும் இடஒதுக்கீடும் பாதுகாக்கப்படுவதை காங்கிரஸ் உறுதி செய்யும். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நம்பிக்கை. கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கு 22ஆம் தேதிக்குள் விசாரணை அறிக்கை தாக்கல் செய்ய சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. மகாராஷ்டிராவின் தானே மாவட்டத்தில் 2 சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு. கண்டனம் தெரிவித்து கிராம மக்கள் ரயில் மறியல் போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த பாலியல் சம்பவம் எதிரொலி. NCC போன்ற பயிற்சி முகாம்களை முறையான அனுமதி பெற்றே நடத்த வேண்டும் என தனியார் பள்ளிகள் இயக்குனர் உத்தரவு. உலக நாடுகளை அச்சுறுத்தி வரும் குரங்கு அம்மை பாதிப்பு. எல்லைகளில் அதிகாரிகள் விழிப்புடன் இருக்க மத்திய அரசு உத்தரவு. கட்டடங்களுக்கான புதிய வழிகாட்டி முறையினை ரத்து செய்ய வேண்டும். ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். எல்லை தாண்டிய குற்றச்சாட்டு. தூத்துக்குடி மற்றும் ராமேஸ்வரம் மீனவர்களின் நீதிமன்ற காவலை நீட்டிப்பு. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. திரைப்பட இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் தனிப்படை போலீசார் விசாரணை.